பாவத்தில் பெரிய பாவம் எது அப்படின்னு தெரியுமா? இந்த பாவத்தை மட்டும் ஒரு போதும் உங்கள் வாழ்வில் செய்து விடாதீர்கள். இந்த பாவங்களை செய்தால் கர்மா உங்களை பின் தொடர்ந்து கொண்டே வரும் வாழ்வில். நமக்கும் இதே நிலைமையை ஆண்டவன் கொடுப்பான். அதனால் இந்த பாவங்களை மட்டும் உங்கள் வாழ்நாளில் செய்து விடாதீர்கள். யாருக்கும் பாவத்திலும் பெரிய பாவம் பசித்தவர் முகத்தை பார்க்காமல் இருப்பது, பசியில் இருப்பவருக்கு பிச்சை இல்லை என்பது கோல் சொல்லி குடும்பத்தை பிரிப்பது, ஒன்றும் இல்லாமல் போன சொந்தக்காரங்களை கேலி செய்வது, கருவை கலைப்பது, குருவை மதிக்காமல் இருப்பது, பசி என்று கேட்பவருக்கு சாப்பாடு கொடுக்காமல் போவது, பெற்ற தாய் தந்தையருக்கு சாப்பாடு தராமல் துன்புறுத்துவது, வாய் இல்ல ஜீவனை கொடுமை செய்வது, பெண்களை இழிவாக பார்ப்பது, பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வது, பணத்திற்காக ஏமாற்றுவது, காதல் என்று சொல்லி ஏமாற்றுவது, இது போல் பாவங்களை என்றும் செய்து விடாதீர்கள். பாவத்தில் பெரிய பாவம் எது அப்படின்னு தெரியுமா? இந்த பாவத்தை மட்டும் ஒரு போதும் உங்கள் வாழ்வில் செய்து விடாதீர்கள். இந்த பாவங்களை செய்தால் கர்மா உங்களை பின் தொடர்ந்து கொண்டே வரும் வாழ்வில். நமக்கும் இதே நிலைமையை ஆண்டவன் கொடுப்பான். அதனால் இந்த பாவங்களை மட்டும் உங்கள் வாழ்நாளில் செய்து விடாதீர்கள். யாருக்கும் பாவத்திலும் பெரிய பாவம் பசித்தவர் முகத்தை பார்க்காமல் இருப்பது, பசியில் இருப்பவருக்கு பிச்சை இல்லை என்பது கோல் சொல்லி குடும்பத்தை பிரிப்பது, ஒன்றும் இல்லாமல் போன சொந்தக்காரங்களை கேலி செய்வது, கருவை கலைப்பது, குருவை மதிக்காமல் இருப்பது, பசி என்று கேட்பவருக்கு சாப்பாடு கொடுக்காமல் போவது, பெற்ற தாய் தந்தையருக்கு சாப்பாடு தராமல் துன்புறுத்துவது, வாய் இல்ல ஜீவனை கொடுமை செய்வது, பெண்களை இழிவாக பார்ப்பது, பெண்களிடம் தவறாக நடந்து கொள்வது, பணத்திற்காக ஏமாற்றுவது, காதல் என்று சொல்லி ஏமாற்றுவது, இது போல் பாவங்களை என்றும் செய்து விடாதீர்கள்.